ஆ சரி.
இப்போ சம் கொஷின்ஸு டீச்சர்ஸ் பற்றி அவங்க டீச்சரோட பேசியிருந்தேன்.
சரி.
அவங்க சில ப்ராப்ளம் சொல்கிறாங்க. ஸோ அந்த ப்ராப்ளம்ஸ் பற்றி கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணலாங்க.
ம் ம்
ஒரு ப்ராப்ளம் என்னென்னா, அவங்க ஒரு ஃபீமேல் டீச்சரு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என்னுடைய வீட்டில் வந்து எனக்கு சரியாக புரிஞ்சிக்கிறது இல்லை, அதனால் வேலை போயிட்டு வர்றதுனால ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தியாக இருக்குது. அவங்க அண்டர்ஸ்டாண்டிங் பெட்டராக இருந்தால் தான் எனக்கு அவ்வளவு ப்ராப்ளம் இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம் ம்
ஸோ இது நம்ம கான்செப்டில் எப்படி அட்வைஸ் பண்ண முடியும்?
எனக்கு அந்த கேள்வி விளங்கல. அதாவது என்ன புரிஞ்சுக்கணும், அதாவது ஸ்டூடெண்ட் வந்து என்ன சொல்றாங்க?
ஐயா இது வந்து டீச்சர், ஸ்டூடெண்ட் கிடையாது.
டீச்சர்
டீச்சர் வந்து அவங்க வந்து வேலைக்கு போயிட்டு வர்றாங்க.
டீச்சர் டீச்சர் வந்து வேலைக்கு போயிட்டு வராங்க. சரி.
ஆமாம், அவங்க வந்து எனக்கு ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தி ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
ஸ்ட்ரெஸ்
இப்போ இது வந்து ப்ராப்ளம் வந்து டீச்சருடைய ப்ராப்ளம் ஸ்டூடெண்ட்டுடைய ப்ராப்ளத்துக்காக கேட்குறாங்களா?
ஸ்டூடெண்ட் இல்லை இல்லை டீச்சருடைய ப்ராப்ளம். டீச்சர் வந்து எனக்கு ஸ்ட்ரெஸ் ஆகுது சொல்கிறாங்க.
அர்த்தம் தான். சரி, டீச்சர் ரைட்டு. ஆ,
டீச்சர் வந்து அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஆகுதுன்றாங்க.
அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஆகுதுங்கிறாங்க. சரி.
ஆமாம், அவங்களுக்கு காரணம் என்னன்னு கேட்டோம்.
ம்
அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, வீட்டில் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை,
ம்
அதனால் எனக்கு ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தி ஆகுது. நான் வேலைக்கு போயிட்டு வர்றேன், அதனால வந்து சம் கேப்ஸ் இருக்கும்.
ம்
அவங்க அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணோம்னா எனக்கு வந்து பெட்டராக இருக்கும், அதனால எனக்கு ஸ்ட்ரெஸ் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க.
அது என்ன பண்ணா இப்போ சரியாகுங்கிறாங்க? ஆமாம்.
அவங்க கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டா
ஆ, அதாவது அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டானா சரியாயிரும், அப்படிதானா?
ஸ்ட்ரெஸ்ஸாக தான் இருப்பாங்க.
ஆ,
அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டா
அவர் எதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டா? இந்த இந்த அம்மாவை அண்டர்ஸ்டாண்ட் அப்படிதான் சொல்றீங்களா ஐயா? அந்த அம்மாவை
ஆமாம் ஆமாயா ஆமாயா ஆமாயா
இந்த இந்த இது வந்து இந்த டீச்சருங்கிறத வந்து லேடியா ஆனா
லேடி லேடியா லேடி லேடி.
அந்த லேடி டீச்சருக்கு ப்ராப்ளம் இருக்கு. அந்த இந்த லேடி டீச்சருக்கு சரியா புரிய மாட்டேங்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்
ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரச்சனை வருது
ஆமாயா
இல்லைண்ணே?
ஆமாம்.
மற்ற வீட்டுலாம் பிரச்சனை எப்படி வருது?
இது ஒரு காரணங்க, இது ஒரு காரணம்.
எல்லா வீட்டுலயுமே பிரச்சனை. எங்க வீட்டுல மட்டும் வாசல் படி இருக்கு. எல்லா வீட்டுலயும்
இப்ப நம்ம புரிதலுக்கு எப்படி சொல்றது என்ன அவங்களுக்கு? இவங்க வந்து அவங்க அவங்கள சொல்றாங்க.
சரி.
இப்போ இவங்ககிட்ட போய் பேசுனாங்கன்னா புரிதல் பத்தி பேசுனான்னு வச்சுக்கோங்க, இல்லை இந்த புரிதல் அவருக்கு தான் வேணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ரெண்டு பேர்கிட்ட சொன்னாங்கன்னா ரெண்டும் பெட்டரா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்ல அதான் இது வந்து இப்போ காமன் ப்ராப்ளம் தான். நான் நீங்க டீச்சரோட ஸ்டூடெண்ட் டீச்சர் ரிலேஷன்ஷிப் எப்படி இது பேசுவீங்கன்னு பார்த்தேன்.
இல்லை, இது வந்து டீச்சருக்கு மாத்திரம்.
டீச்சர்னாலும் சரி, யாராவது ஒரு ஒர்க்கர் இருந்தாலும் சரி, எல்லார் வீட்லேயும் அப்படிதான். டீச்சராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி அவ்வளோதானே. கணவன் மனைவி பிரச்சனை, அண்டர்ஸ்டாண்டிங் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாங்கன்னா பிரச்சனை குறையா இருக்கும்.
ஆமா ஆமா
அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலும் போயிடாது, கொஞ்சம் குறைவா இருக்கும்.
ஆமா. ம்
அவ்வளோதான், மேனேஜபிளான பிரச்சனையா இருக்கும். அண்டர்ஸ்டாண்டிங் மேனேஜ் பண்ண முடியாத பிரச்சனையா இருக்கும், அவ்வளோதான்.
ம்.
அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட வேண்டியது.
<laughs>
அதான். இல்லை, இதான் இது வந்து தீர்வே பண்ண முடியாதுல்ல. அதனால இது அப்படித்தான் பிரச்சனை தான் இருக்கும். அதனால இது வந்து அது பிரச்சனை ஆகுதுங்கிறத இதுக்கு வந்து தீர்வே. ரொம்ப பிரச்சனை ஆயிட்டுன்னு சொன்னா பிரச்சனை ஆகக்கூடாது.
ம்.
எனக்கு நமக்கு வந்து இப்போ கீழே விழுந்துடலாம், கீழே விழுந்தான்னு சொல்லிட்டோம்னா நம்ம அதுக்கப்புறம் கொஞ்சம் ஜாக்கிரதை நடப்போம் பார்த்தீங்களா, இடறி விழுந்துரும் போலன்னு நினைச்சு ஜாக்கிரதை.
ஆமா. ஆ.
இங்க பிரச்சனை ஏற்படாதான் அதுக்கு ஒரு தீர்வு. இப்போ நம்ம பிரச்சனை ஆகி நம்ம அண்டர்ஸ்டாண்டிங் ஆகும் பொழுது ஒருத்தர் ஒருத்தர் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி சண்டை சச்சரவோட இருக்கிறது இருக்கும்போது ரெண்டு பேருக்குமே அது பிடிக்காது இல்லையா? அப்போ எப்படி படிக்கிறதுங்கிற மாதிரி அவங்களுக்குள்ளே அவங்க ஒரு அணுகுமுறைக்கு வரணும்.
ஆமா.
ரெண்டாயிரத்தி வந்து ஜெனரலாக நம்ம வந்து கணவன் மனைவிக்கு இடையில வந்து ஒரு எல்லாருமே வந்து அவங்க இது ஒருத்தர் இப்போ இப்போ வேற யாராவது இருந்தாலும் சொன்னா அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். நம்ம வந்து ஏன்னா அன்னைக்கு ஒரு நாள் தான் பார்ப்போம், இப்போ நான் அடுத்த நம்ம சரி அதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிட்டு அடுத்த நாள் நம்மளை சந்திக்க போகிறதே இல்லை. இப்போ நம்ம கணவன் மனைவி ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணிட்டே போகவே முடியாது.
ஆமா.
அப்போ நம்ம வந்து ஓப்பனாக சிலதெல்லாம் எக்ஸ்பிரஸ் பண்ண வேண்டி வந்துடும். வரும்பொழுது ஒரு மனத்தாங்கல் ஒருத்தனுக்கு ஒருத்தர் ஏற்படத்தான் செய்யாது. ஆனால் என்ன இது விஷயமா நம்ம ஓப்பனாக பேசுறதுனாலேயோ ஹெல்ப் பண்ணுற மாதிரி பேசுறதுனாலே தப்பு கிடையாது நம்ம மனது. ஆனால் அதே நேரத்தில் அடுத்து நம்ம எதையுமே ரிசர்வேஷனாக வச்சிருக்கோம். நம்ம அடுத்த வருஷமே அதில் வந்து விடுபட்டோம்.
ஒரு குழந்தை வந்து ஒருத்தர் ஒரு குழந்தை வந்து ஒரு இன்னொரு குழந்தையோட சண்டை போட்டுச்சுன்னா அதை ஒரு மனசுல தூக்கி வச்சுக்கிட்டே இருக்காது, ஒரு ரிசர்வேஷனாக வச்சுக்கிட்டு இருக்காது. அதே மாதிரி நான் வந்து கணவன் மனைவிக்கு இடையில வந்து ஏதாவது ஒரு மனத்தாங்கல் ஏற்படுதுன்னு சொன்னா அந்த நேரத்துல நம்ம எக்ஸ்பிரஸ் பண்றது தப்பு இல்லை. அடுத்த நிமிஷமே அது வந்து விழுமா. அப்படி இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஃப்ளோயிங் ஸ்டேட் வருது. அந்த ஃப்ளோயிங் நேச்சர் போகிறோம்.
சரியா? ஸோ ம்.
சரி.